இருக்கணும். தமிழர்களுக்கான ஒரு போராட்டத்துக்கு வந்து உதாரணம் நிறைய உண்டு. இடையில ஜல்லிக்கட்டு போராட்டம் பாருங்க, ஜாதி சமயம் எல்லாம் வேறுபாடு இல்லாம மொழி இல்லாம ஒண்ணு கூடி அந்த போராட்டம் பாருங்க, பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கும் ஜல்லிக்கட்டு போராட்டம். அதெல்லாம் யாரு பண்ணாங்க? தமிழர்கள் தான். எவ்வளவு லட்சக்கணக்கான பேர் கூடி ஜல்லிக்கட்டு போராட்டத்தெல்லாம் இது பண்ணாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய வரலாறுங்க. பாருங்க, இப்ப இடையில மதுரை பக்கம் டங்ஷன் போராட்டம், மக்களுக்கு எதிராக பெரிய ஒரு இதை கொண்டு வந்தாங்க. மக்கள் எல்லாம் அந்த ஊர் மக்கள், வெளியே இருக்க தோழர்கள் எல்லாம் தமிழர்களா ஒண்ணு கூடுன போராட்டம். இப்படி வந்து தமிழர்களாக ஒண்ணு கூடுனா நடக்காத எதுவும் கிடையாது, நடத்த முடியும். நம்ம கூடுத வரைக்கும் தான். கூடியாச்சுன்னா யாருமே நம்மளை வந்து பெரிய காட்டாற்று வெள்ளம் மாதிரி அணை போட்டெல்லாம் நிப்பாட்ட முடியாது. அது இந்த தமிழர் கட்சி முன்னெடுத்துச்சுன்னா பெரிய காட்டாற்று வெள்ளம்னு சொல்லலாம். அதுக்குன்னு வரலாறு நிறைய உண்டு. ஆமா, தோழர் தமிழரசன் வழியில தொடர்ந்து மக்களுக்கான போராட்டம் நடைபெற்று கொண்டே இருக்கும். காவேரி அந்த கர்நாடக மாநிலத்துல வந்து காவிரி நடுவர் மன்றம்னு ஆரம்பிச்சாங்க. நதிநீர் பங்கீட்டு தொடர்பான சிக்கல்களை தீர்ப்பதற்கு அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அது வந்து தொண்ணூறு காலகட்டத்துல இந்திய பிரதமரா இருந்தாப்புல வி பி சிங் அவர்களால் அமைக்கப்பட்டது. இந்த மன்றம் வந்து காவிரி படுகையில உள்ள ஒரு மாநிலங்களுக்குள்ள உள்ள பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு மன்றமா இருந்திருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டிலையும் மற்றும் கர்நாடகத்திலே இரு மாநிலத்தில் உள்ள பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு நதிநீர் பங்கீட்டு தொடர்பான வழக்குகளை விசாரித்து இந்த மன்றம் வந்து ஒரு தீர்ப்பை வழங்கும். அதுக்கு தான் காவிரி நதிநீர் மன்றம். தொண்ணூத்தி ஒண்ணுல மேட்டூர் அணை அணைன்னு சொல்லி இருநூத்தி அஞ்சு அடி டிஎம்சி தண்ணீரை திறந்து விடுறதுக்கு கர்நாடக அரசுக்கு உத்தரவுலாம் பிறப்பிச்சு இடைக்கால உத்தரவுலாம் கொடுத்துட்டாங்க. ஆனா அதை இன்னும் அமல்படுத்தாம வச்சிருக்காங்க. அந்த அரசு வந்து தமிழ் நாட்டுக்கு மக்களுக்கு தண்ணீரை திறந்து விடக்கூடாதுன்னு சொல்லி அதை வந்து ஒரு மறுப்பாவே வச்சிருக்காங்க. நீதிமன்றம் உத்தரவு இருக்கு பாருங்க. நீதிமன்றம் உத்தரவு இருந்து தனியா ஒரு நடுவர் நீதிமன்றம், காவிரி நடுவர் நீதிமன்றம்னு ஆரம்பிச்சிருக்காங்க. உத்தரவு பிறப்பிச்சு காவிரி நடுவர் மன்றம்னு ஆரம்பிச்சு உத்தரவு பிறப்பிச்சு அந்த ஆணை இருந்தும் இன்னும் செயல்படுத்தாம இருக்காங்க. அதெல்லாம் எவ்வளவு பெரிய செயலும் பாருங்க. இதை வந்து மக்களுக்கு எடுத்து கொண்டு போறது நம்மளோட கடமை. மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இந்த மாதிரி விஷயங்கள், அநீதிகள் இழைக்கப்படுது, தமிழர்களுக்கான உரிமைகள் பறிக்கப்படுது, தமிழர்களுக்கான அநீதி இழைக்கப்படுது. இதை வந்து நம்ம தான் ஒவ்வொரு மக்கள்லையும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். நம்மளுடைய கடமைங்க, கடமை, நம்மளுடைய கடமையை நம்ம தான் செய்யணும். நம்ம ஒண்ணு கூட தான் செய்ய முடியும். நம்ம செய்யலைன்னா நம்மள அந்த வரலாறு நாளைக்கு மன்னிக்காது. ஆமா, ரெண்டாயிரத்தி ஏழுல தமிழகத்திற்கு காவிரி நீர் நதிநீர் ஆணையம் அமைச்சு நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டிஎம்சி தண்ணீரை கர்நாடகா திறந்து விட வேணும் என காவிரி நதிநீர் ஆணையமும் உத்தரவிட்டிருக்கு. அதான் இறுதி தீர்ப்பு வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பு வழங்கும் இவங்க தொடர்ந்து அதை வந்து அமல்படுத்தாம வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்க வாராங்க, முப்பதாங்க கட்சி பாருங்க, தமிழகத்தை மீட்போம், இழந்ததை காப்போம், தமிழ் மக்களை பாதுகாப்போம். என்னத்தை பாதுகாப்பாங்க? இருக்க பிரச்சனைய நதிநீர் காவிரி பிரச்சனையும் ஆஹ் கச்சத்தீவு பிரச்சனையும் மீட்டு கொடுத்தாலே தமிழ் மக்களுக்கு பெரிய வரலாறு, பெரிய சந்தோஷம். இதை விட வேற என்ன வேணும்? ஆட்சியில இருந்தாங்க, ஊழல் பண்ணதுக்கும் ஊழல் பண்ணதுக்கும் அதை மட்டும் பாதுகாக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்திக்கிறாங்க மக்களை. ஆமா, மக்களுக்கான விவசாயங்கள், விவசாயிக்கான இது, அந்த உரிமைகளை மீட்கிறதுக்கு சும்மா வருவாங்க. எலெக்ஷன் நேரம் ஒரு எட்டு மாசம் இருக்கு, தேர்தல் வரும், பொய்யான அறிவிப்பெல்லாம் கொடுப்பாங்க. மக்கள் கவனமோட இருந்துக்காங்க, விழிப்போட இருந்துக்காங்க. மீட்பா மீட்பாங்க, சாராய ஆலையை மீட்பாங்க, அப்புறம் மது ஆலையை மீட்பாங்க, நிறைய விஷயங்களை மீட்பாங்க. அதனால கவனமா விழிமோ விழிப்போட இருங்க. அதுபோல் இந்த பிரச்சனைகள் வந்து நீங்களே பேசலாம். தமிழர்களுக்கான பிரச்சனை இந்த ரொம்ப நாளா இருக்கு, காவிரி பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, இதெல்லாம் கச்சத்தீவு பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் பத்தி நீங்க அவங்ககிட்ட வரும்போது எடுத்து சொல்லுங்க. இத்தனை வருஷமா இருக்கீங்க, இது எப்படி இது நீங்க அதிகாரத்துல இருந்து பண்ணல, அந்த அதிகாரம் எல்லாம் எங்களுக்கு வந்துட்டுன்னா நாங்க தமிழ் மக்களுக்காக அடுத்த அடுத்ததே செயல்படுத்த ஆரம்பிச்சிருவோம். அதிகாரம் இருந்தும் அவங்க வந்து செயல்படுத்த முடியாத ஒரு இடத்துல இருக்காங்க பாருங்க. மக்கள் தான் சிந்திக்கணும். ஒரே இன்னும் ஏன்னா இன்னும் வர காலகட்டங்கள்ல வந்து ஏமாளியா இருக்கக்கூடாது. நம்மளோட உரிமைகளை வந்து யாருக்காண்டி விட்டு கொடுக்க கூடாது, விட்டு கொடுக்க கூடாது. அது வந்து பெரிய ஒரு துரோகம். துரோகம் பண்ணோம்னா தமிழ்நாட்டு மக்களுக்கும் வரலாறு மன்னிக்காது. தமிழ்நாட்டு மக்கள் வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு நல்ல மக்கள், ஒரு பெரிய சக்தியா உள்ள மக்கள். ஆமா, தமிழர் நீதி கட்சி சார்பாக எனக்கு வாய்ப்பு கொடுத்த தோழர்கள் அனைவருக்கும் நன்றி. கூடிய விரைவில் இழந்ததை மீட்போம், இழந்த உரிமைகளை காப்போம். தமிழினம் காக்க, தமிழர் உரிமை காக்க, தமிழர் நீதி கட்சியில் அணிதிரண்டு தமிழர்களாக ஒன்றிணைய சுபா இளவரசன் அவர்கள் தலைமையில் அணிதிரண்டு வாரீர் என எனக்கு வாய்ப்பு கொடுத்த தோழர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து கேட்டுக்கொள்கிறேன்.